ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு பெரிய காடு. அந்த காட்டில் தந்தன் அப்படின்னு ஒரு யானை ராஜா, அவர் வந்து அவங்க கூட்டத்தோட அந்த காட்டில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். ஆனால் என்னன்னா கொஞ்ச நாளாக மழையே பெய்யறதில்ல. மழை இல்லாட்டி என்னாகும், குளத்துல தண்ணி இல்லை, அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஃபுட்டு கிடைக்க மாட்டேங்குது. அதனால யானை கூட்டம் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ யானை எல்லாரும் சேர்ந்து அந்த ராஜா தந்தன்ற கிங் அந்த யானை கூட்டத்தை ராஜாட்ட வந்து பேச வர்றாங்க. ராஜா ராஜா, நமக்கு குடிக்க தண்ணி கிடைக்க மாட்டேங்குது, சாப்பிட சாப்பிட ஃபுட்டு கூட கிடைக்க மாட்டேங்குது. அதனால இதுக்கு ஏதாவது ஒரு வழி நீங்கள் சொல்லணும், இல்லாட்டி நாங்கள் இப்படியே கஷ்டப்பட்டு தண்ணி இல்லாமல் செத்தே போயிடுவோம் போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த ராஜா, யானை ராஜா, அவர் என்ன சொல்கிறாரு, சரி சரி, இங்கேருந்து ஒரு ஃபைவ் டேஸ் ட்ராவல் பண்ணி போனோம்னா பாதாள கங்கைன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே போயிட்டா நமக்கு தண்ணிக்கு பிரச்சனையே இருக்காது, சாப்பாட்டுக்கும் பிரச்சனையே இருக்காது. அதனால நாளைக்கே நம்ம எல்லாரும் ட்ராவல் பண்ணி கிளம்புவோம் அப்படின்னு சொல்கிறார். உடனே எல்லா எல்லா யானையும் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டாங்க. காலையில் அதே மாதிரி எல்லாரும் கிளம்புறாங்க. ஃபைவ் டேஸ் ட்ராவல் பண்ணி போனால் இந்த பாதாள கங்கைன்ற இடம் வந்துருச்சு. பார்த்தா சல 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 சலன்னு தண்ணி, சூப்பராக தண்ணி போகுது. யானைகளுக்கு பார்த்தோன்னு குஷி கேட்க வேண்டாம். தண்ணியில் போய் நல்லா ஆட்டம் போடுறாங்க, தண்ணியை குடிச்சுக்கிறாங்க, ஆட்டம் போடுறாங்க. நல்லா தண்ணி குடிச்சிட்டு விளையாண்டுட்டு அக்கறைக்கு, அது அடுத்த கரை, அடுத்த கரைக்கு மேலே ஏறி போகிறாங்க. போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நிறைய முயல் கூட்டங்கள் அங்கே தான் இருக்காங்க. நிறைய முயல் அந்த இடத்துல இருக்கிறாங்க. ஆனால் யானைக்கு தெரியாது தானே. அவங்க என்ன பண்ணுறாங்க, யானை எல்லாம் பொத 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 நடந்து போனால் எப்படி இருக்கும், யானை காலில் வந்து மிதிப்பட்டு நிறைய முயல் செத்து போகுது. ஏகப்பட்ட முயல் செத்து போகுது. நிறைய முயலுக்கு காலெல்லாம் நுண்டி ஆயிடுச்சு, காலை மிதிச்சிட்டு போயிடுதுங்க. எப்படி இருக்கும் பாருங்க. அப்போ முயல் எல்லாம் அழுகுறாங்க. அழுதுட்டு எல்லா முயலும் ஒன்றா சேர்ந்துட்டு, அடாடா இந்த யானை கூட்டம் எங்கேருந்து வருது, டெய்லி இங்கே வந்து இப்படி நம்மளை மிதிச்சிட்டு போனோம்னா நம்ம குடும்பமே எல்லாரும் அழிஞ்சு போயிடுவோமே அப்படின்னு எல்லாரும் கவலைப்படுறாங்க. அப்போ வயசான முயலெல்லாம் சொல்கிறாங்க, நம்ம உடனே இந்த இடத்த காலி பண்ணிட்டு கிளம்பணும், ஏன்னா இந்த யானை கூட்டம் டெய்லி வரும் போல இருக்குது, அதனால இந்த இடத்த காலி பண்ணிட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு வயசான முயல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த யங்ஸ்டர் முயல் இருக்கா முயல்லாம் இருக்காங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்க, அது எப்படி போக முடியும், இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் இருந்த இடம், நம்ம இந்த இடத்த விட்டுலாம் அப்படி போக முடியாது, அதுவும் போய் இங்கே தான் நமக்கு தண்ணியிலேருந்து இங்கே தான் சாப்பாடுலாம் இங்கே தான் நமக்கு நல்லா கிடைக்குது, இந்த ஸ்பாட்டை விட்டுட்டு நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இன்னொரு ஒரு முயல் என்ன சொல்லுது, சரி, அப்படின்னா நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். அந்த ஐடியா பிரகாரம் நம்ம செஞ்சோம்னா இந்த யானை கூட்டத்தை நம்ம விரட்ட முடியும் அப்படின்னு. அது ப யானையில் பயப்படுற அளவுக்கு ஒரு தந்திரம் பண்ணணும் அப்படின்னு. சரி, என்ன பண்ணலாம் அப்படின் போது ஒரு முயல் சொல்லுது, நான் ஒரு வழி சொல்கிறேன் இந்த யானையெல்லாம் பயப்படுற அளவுக்கு. அது என்ன வழினா, நாம் வந்து ஒரு பொய் சொல்லணும். நம்மளோட ராஜா, முயல்களுக்கெல்லாம் ராஜா தந்தன் பேர் அவர். அவர் சந்திரமண்டலத்தில் இருக்கிறார். சந்திரமண்டலம் நிலால நிலால இருக்கிறதாவும் அவரோட தூதுவன் வந்து இங்கே வந்திருக்கிறாரும் ஒரு பொய் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, பொய் சொன்னோம்னா யானை கூட்டம் பயந்துட்டு ஓடிடும்ல அப்படின்னு ஒரு தந்திரம் சொல்லுது. சரி, அந்த தூதுவன் யாரை போய் அனுப்புறது, அவ்வளோ பெரிய யானை கூட்டத்துக்கு யார் போகிறது தூதுவனா அப்படின்னு ஒரு முயல் கேட்குது. அதில் நெட்டைக்கார முயல் முயல்னு ஒருத்தர், ஒரு முயல் பேர் நெட்டைக்காரன். உடனே அது சொல்லுது, சரி நான் போகிறேன், நான் போய் யானை கூட்டத்தில் பேசுகிறேன் அப்படின்னு அது ரெடி ஆகி போகுது. போகும்போது யானை வர்ற ஒரு மேட்டில் உட்காந்துக்குது ரெடியாக. அந்த முயல் வந்து ஒரு யானைகள் வரும்ல அந்த மேட்டில் உட்காந்துக்குது. அப்போ பார்த்தோன்னா அந்த யானை கூட்டத்தில் பூபதினு ஒரு யானை அந்த மேட்டு பக்கம் வருது. உடனே நெட்டக்கார முயல் சொல்லுது, அட முட்டாள் யானையே, யாரை கேட்டு இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்கீங்க? என்ன உங்கள் கூட்டத்தெல்லாம் அடித்து துரத்துறதுக்காக தான் நானே வந்திருக்கேன். எங்கள் ராஜா என்னை அனுப்பிவிட்ருக்காரு, எங்கள் ராஜாவோட தூதுவன் நான் அப்படின்னு சொல்லுது. உடனே இந்த பூபதி யானை, யார் உங்கள் ராஜா அப்படின்னு கேட்குது. அதுக்கு இந்த நெட்டக்கார முயல் சொல்லுது, எங்கள் ராஜா பேர் தத்தன், அவர் வந்து சந்திரமண்டலத்தில் இருக்கிறாரு, அவரோட கட்டளைக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுது. குரலை ரொம்ப டஃப்பாக வச்சுட்டு சொல்லுது. உடனே பூபதி யானை, ஐயையோ வேற ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள் போல இருக்கே அப்படின்னு, உங்கள் ராஜா உனக்கு என்ன கட்டளை சொன்னார்ப்பா அப்படின்னு கேட்குது பூபதி யானை. நீயும் உன் கூட்டமும் எல்லா யானையுமே சேர்ந்து எங்களோட முயல் கூட்டத்தையே கொண்டிருக்கீங்க, அதை கூட எங்கள் ராஜா மன்னிச்சு விட்டுட்டார். ஆனால் நீங்கள் இங்கே உடனே இந்த இடத்த விட்டு கிளம்பணும். உங்கள் உங்களுக்கு வந்து உயிர் மேலே ஆசை இருந்துச்சுன்னா உடனே இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு, அதுக்காக தான் எங்கள் ராஜானை அனுப்பிவிட்ருக்காரு அப்படின்னு சொல்லுது நெட்டைக்கார முயல். உடனே பூபதி யானை யோசிக்குது, சரிப்பா உங்கள் ராஜாட்ட என்னை கூட்டிகிட்டு போயேன், நான் அவரை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லுது. உடனே நெட்டக்கார முயல் சொல்லுது, நீங்கள் எங்கள் ராஜாக்கு ஏதாவது தகவல் சொல்லணும்னா என்கிட்ட தான் சொல்லணும், நான் போய் அவர்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லுது முயல். முனை பூபதி யானை, தகவல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, உங்கள் ராஜாவை பார்த்து நான் ஒரு வணக்கம் போடணும், வணக்கம் போட்டு எங்கள் கூட்டத்தை கூட்டிகிட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லுது பூபதி யானை.
கொஞ்சம் யோசிக்குது இந்த நெட்டக்கார முயல். கொஞ்சம் திங்க் பண்ணிட்டு, ஓகே இன்னைக்கு நைட்டு நீ என் கூட வா, ஆனால் நீ மட்டும்தான் வரணும், வேறு யாரையும் கூட்டிகிட்டு வரக்கூடாது, நீ மட்டும் வந்தேன்னா எங்கள் ராஜாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி பூபதி ஓகே சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு வருது. இந்த நெட்டைக்கார முயல் எங்கே கூட்டிகிட்டு போகுது? ஒரு குட்டைக்கு, தண்ணி இருக்கு ஒரு குட்டைக்கு கூட்டிகிட்டு போகுது. குட்டைன்னா அங்கே நே கொஞ்சம் வாட்டர் இருக்கும், குட்டி குளம் மாதிரி இருக்கும். அந்த ஸ்பாட்டுக்கு கூட்டிகிட்டு போகுது. கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாரு எங்கள் ராஜா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாரு, அவரை தொந்தரவு செய்யாமல் நீ ஒரு வணக்கம் சொல்லிட்டு போயிடணும் அப்படின்னுது. உடனே யானை என்ன பண்ணுது, அந்த குட்டையை எட்டி பார்க்குது. மேலே வந்து மூணு சந்திரன் தெரியுது, நிலா தண்ணிக்குள்ளே தெரியுது. ஓஹோ அவர் தான் ராஜா போல இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வணக்கம் சொல்லிட்டு இது பாட்டு கிளம்பிருச்சு. கிளம்பி என்ன பண்ணுது, அவங்க கூட்டத்து யானைகிட்டலாம் சொல்லி கூட்டிட்டு அந்த ஸ்பாட்டை விட்டு போயிடுச்சு யானை கூட்டம் ஃபுல்லாக. பூபதி யானை எல்லாரையும் கூட்டிகிட்டு அந்த ஸ்பாட்டை விட்டு கூட்டிகிட்டு போயிடுச்சு. அதாவது முயல்கள்லாம் ஒரு வலிமை இல்லாதானே. முயல் பாருங்க ரொம்ப அழகாக இருக்கும், பொதுக்கு பொதுக்குன்னு இருக்கும். அதில் போய் எப்படி யானை கூட வந்து ஃபைட் பண்ண முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. அதனால இந்த முயலை என்ன பண்ணுது, எல்லா முயலும் தந்திரமாக அந்த யானை கூட்டத்தை அனுப்பி விட்டாங்க. யானைகளும் வேற இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. ஏன்னா பாவம் தானே முயலெல்லாம். யானை கால் எவ்வளோ பெரிய கால், ஒரு மிதி மிதிச்சிச்சுன்னா அவ்வளோதான். அதனால எவ்வளோ முயல் கூட்டங்கள், எவ்வளோ முயல்கள் இறந்துட்டு இருந்ததில்ல. அதனால இதுக்கு தந்திரமாக யானை கூட்டத்தை விரட்டி விட்டுட்டாங்க. ஓகேவா ஆச்சி? நாளைக்கு உங்களுக்கு இன்னொரு நாளைக்கு ஒரு குட்டி கதையோட வரேன்.